பாக்ஸ் பாக்ஸா ஸ்வீட்டா சாப்பிட்டுருப்போம். பாக்ஸ்ல இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் காலியா இருக்கும். ஆனா நம்ம அதோட சேர்ந்து நம்ம பல்லும் காலிங்கிற மாதிரி பல்வலி ஹெவியா ஒரு சிலருக்கு வரும். எனக்கு கூட பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஹெவியா பல்வலி படுத்தரெல்லாம் உருண்டெல்லாம் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி பல்வலி வந்துச்சுன்னா அது கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா அதுக்கு நான் கண்டுபிடிச்ச ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வலி வந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு பல் சொத்தையில போய் ஏதாவது மாட்டிக்கும், ஏதாவது இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம ஈஸியா ரிலீஃப் பண்ணலாம், என்னதான் வச்சு அதை கிளீன் பண்ணாலும் அந்த மாட்டினது வெளியில வராது, அந்த வந்து சாப்பிட்ட அந்த துகள் போயிட்டு நமக்கு வலியை கொடுக்கும். அதுக்கு நான் கண்டுபிடிச்ச எனக்கு நான் யூஸ் பண்ணிக்கிற ஒரு சொல்யூஷன், நல்ல பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட அஞ்சரை பெட்டியில இருக்கு. எல்லார் வீட்லயுமே இது இருக்கும். அதுதான் ஒரு சூப்பரான ஒரு பொருள். வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப அதுல பேஸ்ட் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா நீங்க யூஸ் பண்ணி பாத்திருக்கீங்களான்னு தெரியல. நீங்க நான் சொன்னதுக்கு அப்புறம் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஒண்ணுமே இல்ல, இந்த கிராம்பு தான். லவங்கப்பூ, கிராம்பு அந்த மாதிரிலாம் இதுக்கு பேர் இருக்கு. ஸோ இந்த பூ தான்ப்பா நான் யூஸ் பண்றேன். என்னோட பல்வலி வந்துடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய இந்த பூவை தான் நான் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பல் லைட்டா வலிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு மாதிரி ஏதாவது சாப்பிட்டு அது இரிட்டேட் பண்ணிட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா இந்த ஒரு பூவை எடுத்துப்பேன். ஒரு பூ எடுத்துட்டு இப்போ ரெண்டு சைட்ல வலிக்குதுன்னா ரெண்டு சைட்ல வந்து ரெண்டு பூ வச்சுக்கோங்க. இப்படி இந்த பக்கம் ஒரு பூ வச்சுப்பேன், இதோ இந்த பக்கம் இப்படி வச்சுட்டு நல்லா மென்னு அந்த அந்த ரெண்டு பல்லுலையும் ப்ரெஸ் ஆகுற மாதிரி எந்த இடத்துல, ஒரு நிமிஷம், எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நல்லா டச் ஆகுற மாதிரி நல்லா ஒரு சிலருக்கு இது ரொம்ப காரமா தெரியும். ஆனா நமக்கு இருக்கிற வலியை விட இது ஈஸியா தான் இருக்கும். அப்படி ஒரு டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடும் நம்மளோட வலிய. நல்லா மென்னு மென்னு அந்த அதுல வரக்கூடிய சாறை நான் முழுங்கிடுவேன். ஒரு சிலர் துப்பிடுவாங்க. நான் வந்து நல்லா சோப் பண்ணி சோப் பண்ணி சோப் பண்ணி அந்த உமிழ் நீரை உள்ள முழுங்கிடுவேன். ஸோ நல்லா ரிலீஃப் கொடுக்கும். பல்வலி அப்படியே நல்லா ஸ்டாப் ஆகுறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. எத்தனையோ ப்ராடக்டை ப்ரொமோஷன் பண்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இயற்கையான உணவு தான் நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் நல்ல சொல்யூஷன் நான் சொல்லுவேன். நான் என்னோட முடி பிரச்சனை, எந்த பிரச்சனாலும் எனக்கு இயற்கை மேல அப்படி ஒரு பற்று இருக்கு. நீங்களும் இயற்கையை நம்புறீங்க அப்படின்னு சொன்னா நம்ம அஞ்சரைப்பட்டியில இருக்கக்கூடிய இந்த சின்ன பொருளை வச்சு உங்க பல்வலியை சீக்கிரமா சரி பண்ணிக்கலாம். இந்த பல்லாம் வீக், அந்த இதெல்லாம் ஈரல்ல வந்து ரத்தம் வந்து கட்டிக்கும், ஒரு மாதிரி ரத்தம் வர மாதிரி, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி ஈறுகள்ல ரத்தம் வர மாதிரி இருந்துச்சுன்னா இதை நல்லா பொடி பண்ணிட்டு அந்த பொடியை வச்சு அந்த இடத்துல நல்லா தேய்ச்சிங்கன்னா சூப்பர் ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, இதை ட்ரை பண்ணி பாருங்க.